குட்டி விலாகு. காலையில் எழுந்துச்சி டீ குடித்தாச்சு. டீ குடிச்சிட்டு அப்படியே இயற்கை காய்ச்சா அரைச்சிக்கிட்டே டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். டீ குடிச்சு முடிச்சாச்சு. இது இருட்டாக இருக்குது வீடு, நம்ம வீடு. நம்ம எழுந்திரிச்சி இப்போ தான் டீ போட்டு முடித்தோம். அடுத்து சமையலுக்கு வேலை நடந்துகிட்ருக்கு. பார்த்திங்கன்னா சமையலுக்கு நம்ம வீட்டில் கொண்ட கடலை ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படியே காப்பி போட்டு முடிச்சாச்சு. அப்படி நம்ம வெளியே போகலாம். வெளியே போயிட்டு நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா பார்ப்போம். இது என்னோடய ரூமு. ரூம் கொஞ்சம் குப்பையாக தான் கிடக்கும், அதனால் ரூம் கிட்ட வேண்டாம். அப்படியே வெளியே வந்தால் அழகான கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. கிளைமேட்டில் நம்மளும் அப்படியே காலையில் அப்படியே வாக்கிங் போகலான்னு போனோம். அப்பப்போ சின்ன சின்ன பிளாக் போடலாம்னு பிளான் போட்டிருக்கு. இன்னையிலேருந்து குட்டி குட்டி பிளாக்காக வரும் நம்ம சேனலில். பார்த்திங்கன்னா நம்ம சேனலை பற்றி என்னெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. வெளியே நம்ம சேனலை பற்றி நல்லா பசங்க நல்லா மாதிரி தான் சொல்கிறாங்க. பா இன்னும் நல்லா நடித்து போடுங்க அப்படிங்கிறாங்க. நம்மளும் நடித்து போடுவோம். அதனால் நம்ம அடுத்தது புது புது கண்டென்ட் பார்த்து நம்ம போடலாம். அதனால் நம்ம சேனலை பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு காலையில் நேற்று நைட்டில் சரியான காற்று. இப்போ அந்த காற்றே இல்லை. நேற்று ஒரு ஒம்பதரை மணிக்கு பத்து மணிக்கிட்டலாம் நல்லா புயல் காற்றமாக நல்லா காற்று அடிச்சுது. இப்போ காலையில் கொஞ்சம் அமைதியாக இருக்குது, நல்லா பனி காற்று.